சனிக்கிழமையில பிறந்தவங்க இவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்? ம்.
ஆஞ்சநேயருடைய ரூபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து வாயுபுத்திரன். தான் கொண்ட பக்தியினால ராமபிரானுக்காக கடைசி வரையும் கூடவே இருந்தவர் ஆஞ்சநேயர் தான்.
ம். ம்.
புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபாடு பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு சிறப்பு.
ம்.
அந்த மாதங்களில் முக்கிய முடிவுகள், முக்கியமான சில விஷயங்களை அவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லா பயன்படுத்தி கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் வரக்கூடிய குரு பகவானுடைய ஓரையில் ஒரு துணி எடுக்கிறது, ஒரு ஆடை வாங்குறது, தனக்கான பொருட்களை அந்த நேரங்களில் அவங்க வாங்குறது, இதெல்லாமே சனிக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு பெரும் வெற்றியை தேடித்தரும்.
ம். இவங்களுக்கு உகந்த கிழமைனா என்ன? நட்சத்திரமும் சொல்லுங்க.
பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தை ஆதிக்கமாக கொண்ட சனி பகவானுடைய கிழமைகளில் அவங்க பிறந்தவங்க.
ம். ம்.
எனவே இந்த நட்சத்திர நாட்களை முக்கியமான முடிவுகளுக்கு அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்வு வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி கற்பகமூர்த்தி கணபதி வாசல்ல போய் நின்று, வருடத்தில் இந்த வருடம் புது வருடம் பிறக்குதா, இந்த வருடம் திருமணமாக போதா, வீடு கட்ட போறீங்களா, நேராக பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் மூர்த்தியில் போய் ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டு அங்கிருந்து எந்த காரியத்தையும் தொடங்கினார்கள் என்றாலே 100% வெற்றியை சனிக்கிழமைகளில் பிறந்தவங்க பெறுவாங்க.
ம். ம். இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தேடல்கள் என்றுமே தீர்வதே இல்லை. ஆனா கண்டிப்பா தீர்வுகள் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தேடல்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokula kannan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் மேடம்.
இந்த சனிக்கிழமைன்னு வரும்போது வீக்கெண்ட் அப்படிங்கிற என்ஜாய்மெண்ட்டை தாண்டி இந்த கடைசி கிழமையா இருக்கக்கூடியது இந்த வாரத்துல இந்த சனிக்கிழமையில பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்?
சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வருவது ஆஞ்சநேயர் தான்.
ம்.
சனிக்கிழமை ஆயிடுச்சா எப்பேற்பட்ட பக்தி இல்லாதவர்கள் கூட காலையில் போய் ஆஞ்சநேயர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வரணுமே அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஆஞ்சநேயருடைய ரூபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து வாயுபுத்திரன். தான் கொண்ட பக்தியினால ராமபிரானுக்காக கடைசி வரையும் கூடவே இருந்தவர் ஆஞ்சநேயர் தான்.
ம். ம். ம்.
தன்னுடைய மார்பை நெஞ்ச பொளந்து, என்னுடைய மார்பில் ஸ்ரீராமனையும் ராமபிராட்டியையும் தவிர வேற யாருக்கும் இடமில்லை என்ற காட்டியவர் வந்து ஆஞ்சநேயர் தான். அந்த அளவுக்கு இந்த சனிக்கிழமைகளில் பிறந்தவங்க நட்புக்காக எந்த எல்லை வரையும் போவாங்க.
ம். ம். ம்ஹும்.
தான் கொண்ட நட்புக்காக கடைசி வரையும் கூட நிற்பாங்க. தன்னை ஒருத்தர் நம்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு துளி அளவு கூட அவங்கள ஏமாத்தாம அவங்களுடைய வெற்றிக்காக தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்களாக இருப்பார்கள்.
அப்போ இந்த சனிக்கிழமைகளை பிறந்தவங்களை ஈஸியாக வந்து நம்பலாம். அவர்களுடைய உழைப்பு வந்து ரொம்ப எப்படி அனுமன் வந்து அந்த மலையவே தூக்கிட்டு போனாரோ அது மாதிரி கடினமான காரியங்களை கூட ரொம்ப இலகுவாக தன்னுடைய உழைப்பையும் புத்திசாலித்தனத்தையும் கொண்டு அதை ஈஸியாக எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது, ஈஸியாக எப்படி அந்த காரியத்தை சாதிக்கிறது, யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் அந்த காரியத்தில் தான் எப்படி வெற்றி பெறுவது, தான் கொண்ட காரியத்தினால 4 பேருக்கு பயனுள்ள மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுல சனிக்கிழமைகளில் பிறந்தவங்கள்ட்ட அந்த பெருந்தன்மை குணம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும்.
சிறப்பு. இவங்களுடைய பலவீனம் அப்படின்னா என்ன?
ஆஞ்சநேயர் பெருமானுடைய வாழ்க்கை மாதிரி இவங்க வந்து அதாவது ராமபிரானை வணங்கி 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 ராம மந்திரத்தை சொல்லி சொல்லி ஆஞ்சநேயர் எப்படி நாமெல்லாம் மதிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக போற்றப்படுகிறார்களோ அது மாதிரி இந்த கிழமைகளில் பிறந்தவங்க அடுத்தவங்களுக்காக உழைத்து உழைத்து தன்னுடைய பெயரையும் தன்னுடைய புகழையும் அதிலேயே சேர்த்து வளர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம். ம். ம்.
அதனால இன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய உழைப்பை இன்னொருத்தர் சுரண்டிராத அளவுக்கு இவங்க வந்து கவனமாக இருக்கணும்.
ம்.
இவங்களுடைய உழைப்பை இன்னொருத்தர் ஈஸியாக டேக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த வாழ்க்கையில் அந்த உழைப்பை பயன்படுத்தி வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வெற்றிக்கு கீழே இவங்க நின்று தாங்கி பிடிச்சிக்கிட்டே நிற்பாங்க. அவங்க கீழே விழுந்துடக்கூடாதுன்னு இவங்க தாங்கி பிடிப்பாங்க. ஆனால் பாரமெல்லாம் இவங்க மேலே சுமத்தப்பட்டதாக இருக்கும். அப்போ கொஞ்சம் கவனமாக தன்னுடைய வெற்றி, தன்னுடைய உயர்வு, தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய சிந்தனை, தனக்கான வழி என்ன அப்படிங்கிறத யோசித்து தான் ஒருத்தருக்கு உதவி செய்யவே போகணுமே தவிர, தன்னை ஒருத்தர் நம்பிட்டான், என்னைய கைப்பிடிச்சிட்டான், என்னைய நம்பிட்டான், நான் இல்லைன்னா அவனுக்கு வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற நிலைக்கு இவங்க போயிடக்கூடாது.
ம்.
அது இவங்களுடைய மிகப்பெரிய பலவீனம்.
ம். பொதுநலம் வந்து நல்லதுதான். ஆனா எப்பவுமே பொதுநலமா இருக்காம இருக்கிறது தான் சிறப்பா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அதே மாதிரி சனி பகவான் வந்து நீதிக்கு சொந்தக்காரர். இவங்க சனிக்கிழமை ஆட்சியப்பட்டதுனால எதுலேயுமே நீதி, தர்மம், நியாயம் இதை பார்த்து பார்த்து தனக்கான கிடைக்க வேண்டிய விஷயங்களை தானே அழித்து கொள்வார்கள்.
ம். ம்ஹ்ம்.
அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீதி பார்க்க வேண்டியதான், எதுக்கு பார்க்கணுமோ அதுக்கு தான் பார்க்கணும், எல்லாத்துக்கும் பார்க்கக்கூடாது. அது இவங்களுடைய பலவீனம்.
ஓகே. இவங்களுக்கு உகந்த கிழமைனா என்ன? நட்சத்திரமும் சொல்லுங்க.
பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தை ஆதிக்கமாக கொண்ட சனி பகவானுடைய கிழமைகளில் இவங்க பிறந்தவங்க.
ம். ம்.
எனவே இந்த நட்சத்திர நாட்களை முக்கியமான முடிவுகளுக்கு இவங்க பயன்படுத்திக்கலாம்.
ம்.
பொதுவாக எல்லாரும் பாருங்கள், நான் அதுதான் சொன்னேன், சனிக்கிழமைன்னொன்னே அவருடைய உழைப்பு உன்னதம், அவர்னால கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாருக்கும் வேணும்.
ம்.
ஆனால் எந்த காரியத்தை செய்யும் போதும் ஏப்பா சனிக்கிழமை போய் செய்கிற, திங்கக்கிழமை ஒரு புதன்கிழமை செய்யலாமே, வெள்ளிக்கிழமை செய்யலாமே அப்படிம்பாங்க.
ம்.
ஏப்பா போய் சனிக்கிழமை அன்னைக்கு இதை போய் வாங்கின, புதன்கிழமை செய்யலாமே அப்படிம்பாங்க.
ம்.
ஏதோ சனி என்றாலே ஆகாது, சனி என்றாலே மந்தம், சனி பகவான் என்றாலே ஒரு தேக்கம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. சனிக்கிழமைகள் என்பது பெருக்கு. சனி பகவானுடைய காலங்களில், சனி பகவானுடைய கிழமைகளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் பெருகிக்கிட்டே போகும்.
ம்ஹ்ம்.
நல்ல செயல்களை எல்லாம் இந்த காலகட்டங்களில் செய்யலாம். ஒரு படிக்கிறது, ஒரு உடை வாங்குறது, நகை வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, இந்த மாதிரி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சனிக்கிழமைகள் பிறந்தவங்க சனிக்கிழமையை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
அதில் இன்னொரு ஒரு கருத்து இருக்குது. 8ஆம் நம்பர் வண்டியாக ஆகவே ஆகாதப்பா, 8ஆம் நம்பர் வண்டினா என்னமோ எவன் கூட உட்காந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா.
ஆனால் அப்படிலாம் இல்லை.
ம் ம் ம்
இருக்கிற நம்பர்லேயே மேலிருந்து கீழாக வந்து திரும்ப கீழிருந்து மேலாக செல்லக்கூடிய எண் வந்து 8.
ம்
வாழ்க்கையில் எவ்வண்ணம் அனைத்தையும் இழந்து கீழே தெருவிற்கு வந்தாலும் கூட மீண்டும் தன்னுடைய முயற்சி, சாதுரியம், சிந்தனை, அறிவுத்திறனால அப்படியே மேலே வர்றவங்க.
ம்.
ராட்டனம் போல் யோகம், அதே அளவுக்கு யோகம்.
அதே அளவுக்கு வருவாங்க. ம்
எத்தனை பொருளை நான் இழந்தாலும் அத்தனை பொருளையும் மீண்டும் ஏற்ற முகத்தோடு பெறுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏறுமுகம் கொண்ட எண் வந்து 8.
ம்.
எனவே இந்த சனிக்கிழமைகளில் பிறந்தவங்களை 8ஆம் நம்பர் ஆதிக்கமாக கொண்டவங்களை ஒருத்தன் கூட வச்சுக்கிட்டான்னா எவ்வளவு தோல்வியை சந்தித்தாலும் தட்டி எழுப்பி அவனை மேலே கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு கிழமை வந்து சனிக்கிழமை தான்.
சிறப்பு சார். இவங்க முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் தவிர்க்கிறது நலமா இருக்கும்?
அதாவது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே சூரியன் அப்பா மகன் உறவாக இருந்தாலும் கூட ஒரு பகை கிரகமாக வர்றார்.
ம். ஓ.
அதனால் தந்தையினுடைய உதவி, அப்பாவினுடைய அனுகூலம், அப்பா சேர்த்து வச்ச சொத்து, இதுகளில் எப்பயுமே உங்களுக்கு ஒரு வில்லங்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அப்பானால கூட பிறக்கக்கூடிய உதவிகள் வந்து இவங்களுக்கு ஒரு தடையாகிக்கிட்டே இருக்கும். ஆகையினால இவங்க வந்து அப்பா வயது ஒத்த பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம விதிக்கர்மா நல்லதே செஞ்சாலும் கூட அவங்கள்ட்ட கெட்ட பேர் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் இவங்களுக்கு வந்து சேரும். அதை இவங்க தவிர்த்தரணும்.
ம் ம்
அப்பா மாதிரி வயது ஒத்தவர்கள் பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம். இவங்க எடுத்துக்கக்கூடிய ரோல் மாடல் அப்படின்னா யாரு?
பொதுவாக வந்து நீதிக்கு சொந்தக்காரர்கள் சனி பகவான், தர்ம தேவதை.
ம்
அந்த தர்ம தேவதையை இவங்க வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். தர்மத்தின் வழி நின்று செயல்படக்கூடிய யார் இவங்க உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அறிமுகமான உறவுகளாக இருந்தாலும் சரி, அவங்கள இவங்க வந்து ரோல் மாடலாக எடுக்கலாம்.
ம்
பொதுவாக பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு பேரும் புகழும் கொண்ட அரசியல் தலைவர்கள், பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு தன்னை வந்து ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட டெடிகேட் பண்ணவங்க பூரா பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் பிறந்தவங்களாக இருப்பாங்க.
ம் ம் ம். ஓ.
அந்த மாதிரி ஆட்களை இவங்க ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். ஒரு தலைமை பண்பு, அதில் ஒரு நேர்த்தி, அந்த தலைமை பண்புனால வெகுஜன மக்களுக்கு நன்மை, இப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களை இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கலாம்.
சிறப்பு. இவங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட கலர், மொபைல் டிபி சொல்லுங்க.
அதிர்ஷ்ட நம்பர் வந்து 8.
ம்
இந்த 8வது எண் வந்து இவங்களுக்கான அதிர்ஷ்ட எண். இவங்களுக்கு யோகமான நிறம் கருப்பு வெண்மை.
ம்
கருப்பும் வெண்மையும் கலந்த கலர் வந்து யோகம். ஏன்னா நீதியினுடைய நிறம் கருப்பு வெண்மை.
ம்
அதனால் அந்த கருப்பு வெண்மையை அவங்க வந்து இவங்க முக்கியமாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்
8ஆம் நம்பரை இவங்க முக்கியமான முடிவுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். சனிக்கிழமைகள் என்பது பெருக்கு, சனிப்பெருக்கை இவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபாடு பண்ணுறதுங்கிறது இவங்களுக்கு சிறப்பு.
அந்த மாதங்களில் முக்கிய முடிவுகள், முக்கியமான சில விஷயங்களை அவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லா பயன்படுத்தி கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் வரக்கூடிய குரு பகவானுடைய ஓரையில் ஒரு துணி எடுக்கிறது, ஒரு ஆடை வாங்குறது, தனக்கான பொருட்களை அந்த நேரங்களில் அவங்க வாங்குறது, இதெல்லாமே சனிக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு பெரும் வெற்றியை தேடித்தரும்.
ம். சிறப்பு. அதே மாதிரி மொபைல் டிபில எந்த கடவுளை வச்சுக்கலாம்?
சனி பகவானுடைய ஆதிக்கமான விநாயக பெருமானை இவங்க வந்து மொபைல் டிவியில் வச்சுக்கலாம்.
ம். ம்.
அந்த கணபதியை, கற்பக மூர்த்தியை இவங்க வந்து விநாயகர் பெருமானை வச்சுக்கலாம். அதாவது சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆஞ்சநேயரை இவங்க மொபைல் டிவியில் வச்சுக்கலாம்.
ம். ம்.
மொபைலுடைய ரிங்டோனாக ஸ்ரீராம ஜெயத்தை வச்சுக்கலாம். கணபதி பகவானுடைய மந்திரங்களை வச்சுக்கலாம். அந்த கணபதியினுடைய அஷ்டோத்த மந்திரங்களை தினசரி இவங்க கேட்டு வரலாம்.
ம்.
இதெல்லாமே இவங்க பயன்படுத்திக்கலாம்.
சிறப்பு. அதே மாதிரி இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய கோவில், அதே மாதிரி நவகிரக ஸ்தலமும் சொல்லுங்க.
நவகிரக ஸ்தலத்தில் திருநள்ளாறு சனி பகவானுடைய ஸ்தலம் தான்.
ம். ஆமா. ம்.
சனிக்கிழமைகளில் பிறந்தவர்கள் எவ்வளவு பெரிய வாயாடியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பலாக்கிரமசாலியாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் அமைதியாயிருவாங்க.
ம். ம்.
சனி பகவான்கிட்ட நிற்கும்போது ஒரு பொறுமை, ஒரு நிதானம், ஒரு சௌகரியம். அங்கே போனால் நம்ம பிரச்சனையை அவர் தீர்த்துருவார். ஏன்னா பிரச்சனைக்கு காரணமானவர் சனி பகவான்.
ம். ம். ம்.
அவர்கிட்ட வந்துட்டோம், சரண்டர் ஆகிட்டோம், நம்ம பிரச்சனையை அவர் சரி பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து திருநள்ளாறு போனாலே ஏற்பட்டுரும்.
ம்.
சனிக்கிழமைகளில் பிறந்தவங்க வாழ்க்கையில் ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வரணும்.
ம்.
அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்வு வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி கற்பகமூர்த்தி கணபதி வாசலில் போய் நின்று, வருடத்தில் இந்த வருடம் புது வருடம் பிறக்குதா, இந்த வருடம் திருமணமாக போதா, இந்த வருடம் புதுசாக படிக்க போகிறாங்களா பிள்ளைங்க, அல்லது இந்த வருடம் தாய் தந்தையருக்கு நல்ல விஷயங்களை செய்ய போகிறீங்களா, வீடு கட்ட போகிறீங்களா, நேராக பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் மூர்த்தியில் போய் ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டு அங்கிருந்து எந்த காரியத்தையும் தொடங்கினார்கள் என்றாலே 100% வெற்றியை சனிக்கிழமைகளில் பிறந்தவங்க பெறுவாங்க.
ம். ம். சிறப்பு. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், அதே மாதிரி கோவில்.
விநாயகர் பெருமானை இவங்க வழிபாடு பண்ணுனா போதும்.
ம்.
கோவில் வந்து திருநள்ளாறு போய்க்கணும், குச்சனூர் சனீஸ்வர பகவானுடைய கோயில் போய்க்கணும், ஆஞ்சநேயர் கோயில் எங்கெல்லாம் பிரசித்தி பெற்றிருக்குதோ அந்த கோவில்களுக்கெல்லாம் போகணும், விநாயகர் பெருமானுடைய கோவில் எங்கெல்லாம் பிரசித்தி பெற்றிருக்குதோ அங்கே போகணும்.
ம். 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 ம்.
சனி பகவானுடைய ஊனம் நிவர்த்தி பெற்ற ஸ்தலம், சனி பகவானுக்கு திருமணம் நடைபெற்ற ஸ்தலம், சனி பகவான் தன்னுடைய மனைவியர்களோடு இருக்கக்கூடிய ஸ்தலம், அறந்தாங்கிலிருந்து கட்டுமாவடி, கட்டுமாவடியிலிருந்து விளங்குளம், விளங்குளத்திலிருந்து அட்சயபுரீஸ்வரர் என்ற ஸ்தலத்தில் அபிவிருத்தி நாயகி என்று அம்பாளுடைய ஸ்தலமும் சிவபெருமானுடைய ஸ்தலமும் இருக்குது.
ம். ம்.
அங்கே உள்ள சனி பகவானை பூச நட்சத்திரத்தன்னைக்கு போய் இவங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தால் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும்.
சிறப்பு சார். இவங்க கேட்க வேண்டிய, ஒலிக்க வேண்டிய மந்திரங்கள், ஸ்லோகம் அப்படின்னு.
ஆஞ்சநேயருடைய அஷ்டோத்திரம மந்திரங்கள், ஸ்ரீராம ஜெயத்தை கேட்கறது, விநாயகர் பெருமானுடைய கணபதி காப்பை கேட்கறது, இதெல்லாமே இவங்களுக்கான மந்திரங்களாக அமையும்.
ம். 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 இப்போ இந்த 7 கிழமைகள்ல பிறந்தவங்களுக்கான அந்த அதிர்ஷ்ட எண், கலர்லாம் சொன்னோம். இது காலங்காலமா நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் தான். மொபைல்லாம் இப்போ ரீசெண்டாக தான் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மொபைல் டிபியில கடவுளோட படத்தை வைக்கிறதுனால என்ன நன்மைகள் கிடைக்கும்?
அருமையான ஒரு கேள்வி.
ம்.
நம்ம எதை பார்க்குறோமோ எதை கேட்குறோமோ அதுவாகவே வாழ்க்கையில் மாறிடுவோம் இல்லையா?
ம். ம்.
அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு முந்தைய காலங்களில் கண்ணாடியை அதிகமாக பார்க்குறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருந்தது, தன்னை அழகுபடுத்திக்கிறதுல.
ம். ஆமா.
இன்றைக்கி மொபைல் ஃபோனை பார்க்குறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. அந்த மொபைல் ஃபோனை எடுக்கும்போது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 30 தர, 50 தர, 100 தர, இரவு 1 மணிக்கு எந்திரிச்சோடனே நம்ம தேடுறது வந்து கண்ணாடியை தேடுறோமோ இல்லையோ, மொபைல் ஃபோன் எங்கே இருக்குன்னு தேடுவாங்க.
ம். ம்.
அப்போ அடிக்கடி அதை பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கிறதுனால தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை, தனக்கு பிடித்தவர்களை, தான் ரோல் மாடலாக நினைக்கக்கூடியவங்களை அதில் வைக்கும்போது நாம் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த எண்ண அலைகள் இவங்களுக்கு 100% வேலை செய்யும். அந்த எண்ண அலைகள் வேலை செய்வதற்காக அந்த படத்தை அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். சிறப்பு. பொதுவா எந்தெந்த கிழமையில பிறந்தவங்க அவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் என்ன, அவங்க என்னென்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணா அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறலாம், எந்தெந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்துக்கணும், சில விஷயங்கள் வந்து செய்யாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த 7 கிழமைகள்ல பிறந்தவங்க எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, அவங்களுடைய சிறப்புகள்லாம் ரொம்ப அருமையா சொன்னீங்க. இதை நம்ம பொதுவாக தான் பார்த்தோம். வேறொரு சந்தர்ப்பத்துல இதை பத்தி இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா வந்து திருமணத்திற்காக பார்க்குறவங்களா இருக்கட்டும், கடன் இல்லாம ஒரு வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வேறொரு சந்தர்ப்பத்துல இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம் சார். இந்த நிகழ்ச்சியில இவ்வளோ நேரம் எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி நிறைய விஷயங்களை நாங்க தெரிஞ்சுக்காத நிறைய விஷயங்களை நீங்க சொன்னீங்க. மிக்க நன்றி.
உங்களுக்கும் இறைதேடி நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குரு வாழ்க, குருவே துணை. ஐயா போகர் ஐயாவினுடைய அனுகூலம், புலிப்பாணி சித்தருடைய அனுகூலம் உங்கள் எல்லாருக்கும் நிறைந்திருக்கட்டும். நன்றி.